அவ்யக்த பாப்தாதா ஏக் விரதா ஒரே ஒருவரிலே நாம் அர்ப்பணமாக இருப்பது. காலத்தின்
समय के अनुसार
தேவைக்கு ஏற்ப
विश्व की आत्माएं
உலகத்தில் இருக்கின்ற ஆத்மாக்கள் அனைவரும் உங்களை ஆன்மீகத்தினுடைய முன்னுதாரணங்களாகவே பார்க்க விரும்புகின்றார்கள்.
आप आत्माओं को
அதுதான் இப்போதைய காலத்தின் தேவையாக இருக்கின்றது.
रूहानियत का सैंपल देखने चाहिए।
इसका सहज
இதற்கு நீங்கள் ஒரே ஒரு விடயத்தில் அல்லது வார்த்தையிலே கவனம் செலுத்த வேண்டும்.
साधन है। सिर्फ एक शब्द
அந்த கவனம் செலுத்துவதுதான் இதற்கான வழிமுறையாகும்.
अटेंशन में बार बार इस एक शब्द को
இந்த வ இந்த வார்த்தைக்கு மீண்டும் மீண்டும் உங்களிலே நீங்கள் கீழ்கோடிட்டு கொள்ள வேண்டும்.
अपने आप अंडरलाइन,
அதாவது இதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வார்த்தை மிகவும் முக்கியமானது.
एक शब्द है,
அது என்ன வார்த்தை என்றால், ஒரே ஒருதரிலே அர்ப்பணமாக இருப்பது, ஏக் விரதா.
एक वृत्ता
அதுதான் அந்த வார்த்தை. ஏக் விரதாவாக இருப்பீர்களாக.
जहाँ एक है
எங்கு ஒன்று இருக்கின்றதோ அங்கு நிச்சயமாக ஸ்திரத்தன்மை இருக்கும்.
वहां
இயல்பாகவே அது இருக்கும்.
एकाग्रता स्वतः है।
अचल अटूट
நீங்கள் இயல்பாகவே அசைக்கப்பட முடியாதவராகவும் நிலையானவர்களாகவும் ஆகுவீர்கள்.
सदैव
இதன் மூலம் நீங்கள் இயல்பாகவே அசைக்கப்பட முடியாதவர்களாகவும் இயல்பா நிலையானவர்களாகவும் ஆகுவீர்கள்.
एक वर्ता
அந்த ஒருதருக்கு நாங்கள் அர்ப்பணமாயிருப்பதன் மூலம் ஒரே ஒரு வழிகாட்டலை கடைப்பிடிப்பது மிகவும் இலகுவாகின்றது.
बनने से एक मत पर चलना बहुत सहज
நீங்கள் அந்த ஒரே ஒருவருக்கே அர்ப்பணமாக இருப்பதனால் அந்த ஒரே பரமாத்மாவினுடைய கடை வழிகாட்டலை கடைப்பிடிப்பது இலகுவாக இருக்கும்.
डबल है एक
அதுவே அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிக்கும். அதுவே விடுதலைக்கான வழியாகும்.
एक के मत से एक मती सदगति से
இதன் மூலமே உங்களுடைய ஸ்திதியானது எப்பொழுதும் அசைக்கப்பட முடியாதனதாகவும் நிலையானதாகவும் உறுதியானதாகவும் ஆகும்.
एकता स्थिति सदैव
.
चेक करो।
ஆகவே சோதித்து பாருங்கள், நான் அந்த ஒரே ஒருவருக்கே அர்ப்பணமாக இருக்கின்றேனா?
एक बढ़ता है सारे दिन में
நாள் பூராகவும் என்னுடைய மனமும் புத்தியும் இந்த அவரை மட்டும்தான் ஒருமுகப்படுத்தி நினைக்கின்ற அர்ப்பணத்திலே இருக்கின்றதா?
मन बुद्धि एक बढ़ता रहता है।
இதை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். நாள் பூராகவும் என்னுடைய மனமும் புத்தியும் அந்த ஒருவருக்குத்தான் அர்ப்பணமானதாக இருக்கின்றதா என்பதை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும்.
हिसाब में भी
கணக்கிலும் கூட எல்லா விடயங்களும் முதலில் ஒன்றுடனே ஆரம்பிக்கின்றது.
आरती हिसाब एक से एक बिंदी और एक शब्द, एक अंक लगाते जाओ, एक बिंदी लगाते जाओ,
நீங்கள் ஒன்றுடன் ஒரு ஜீரோவை அல்லது பூஜ்ஜியத்தை இட்டால் எவ்வளவு இது அதிகரிக்கும் என்பதை பாருங்கள்.
कितना बढ़ता जाएगा।
ஒன்றுடன் நீங்கள் தொடர்ந்தும் பல பூஜ்ஜியங்களை போட்டால் அது எப்படி அதிகரிக்கின்றது என்று பாருங்கள்.
और कुछ भी याद नहीं है,
அவ்வாறு ஒன்றொன்றாக போட்டு பாருங்கள்.
एक शब्द तो याद रहेगा ना।
ஆகவே நீங்கள் வேறு எதையாவது நினைக்காவிட்டாலும் ஒன்று என்ற வார்த்தையாவது நீங்கள் நினைக்கலாம். காலமும் ஆத்மாக்களும் அந்த ஒரே ஒருவருக்கு அர்ப்பணமாகி ஆத்மாக்களை கூவி அழைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
समय आत्माएं आप एक वृद्धा आत्माओं को पुकार रहे। समय की पुकार,
ஓ தேவாத்மாக்களே,
आत्माओं की पुकार।
உங்களால் காலத்தின் அழைப்பையும் ஆத்மாக்களின் அழைப்பையும் கேட்கக்கூடியதாக இருக்கின்றதா?
हे देवा आत्माएं,
நீங்கள் இதனை செவி சாய்க்கின்றீர்களா?
सुनने नहीं आती। प्रकृति भी
தத்துவங்களும் கூட தத்துவத்துக்கு அதிபதிகளாக இருக்கும் உங்களையே தேடிக்கொண்டிருக்கின்றது.
आप प्रकृतिपति
தத்துவத்தின் அதிபதிகளாகவே உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றது.
को देख देख
அவ்வாறிருந்து உங்களை கூவி அழைக்கின்றது. ஓ ஆத்மாக்களே, அதிபதிகளே, இப்பொழுது மாற்றத்தை கொண்டு வாருங்கள் என்று அழைக்கின்றது.
पुकार रही है। हे प्रकृतिपति आत्माएं,
மாற்றத்தை கொண்டு வாருங்கள் என்று தத்துவத்தை மாற்றுகின்ற ஆத்மாக்களாகி உங்களை கூவி அழைக்கின்றது.
अब परिवर्तन ये तो बीच बीच में,
அடிக்கடி வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன குழப்பங்கள்.
ये तो बीच बीच में छोटे छोटे
இடைக்கிடை வருகின்ற இவைகள் எல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்.
झटके लग रहे। बेचारी
அப்பாவி நாதியற்ற மக்களுக்கு இந்த வருகின்ற இந்த விஷயங்களை ஒரு துன்பத்தையோ பயத்தையோ மீண்டும் மீண்டும் அனுபவம் செய்கின்றவர்களா ஆக்காதீர்கள்.
बेचारी आत्माओं को बार बार दुख के भय के झटके नहीं खिलाओ, भय के झटके नहीं खिलाओ। आप मुक्ति दिलाने वाली आत्माएं,
மற்ற மற்றவர்களுக்கு முக்தியை அருளுகின்ற ஆத்மாக்களாகிய நீங்கள் எப்படி மற்றவர்களுக்கு முக்தியை அருளும் மாஸ்டர்களாகிய நீங்கள் எப்படி எப்பொழுது அதை செய்ய போகின்றீர்கள்?
मास्टर दाता, मास्टर कब इन आत्माओं को मुक्ति दिलाई?
क्या मन में
எப்பொழுது அந்த ஆத்மாக்களுக்கு நீங்கள் முக்தியை கொடுக்க போகிறீர்கள்?
रहम नहीं आता? इस समाचार सुनकर के चुप हो जाते हो, बस हो गया। क्या मन में सुन लिया,
நீங்கள் உங்களுடைய மனதிலே அவர்களிலேயே கருணை உணர்கிறீர்களா? நீங்கள் உங்கள் மனதிலே அவர்களுக்காக கருணை உணர்கிறீர்களா? அல்லாவிட்டால் செய்திகளை எல்லாம் கேட்டுவிட்டு மௌனமாகி விடுகிறீர்களா?
इसलिए बाप दादा
நீங்கள் இதை கேட்டீர்கள் அப்படின்னு இருந்து விடுகின்றீர்களா?
हर बच्चे का अभी मर्सीफुल स्वरूप देखने चाहिए।
இதனால தான் பாப்தாதா இப்பொழுது உங்கள் குழந்தைகளாகிய எங்கள் அனைவரிடமிருந்தும் கருணை வடிவத்தை பார்க்க விரும்புகிறார்.
अपने हाथ की बातें अभी छोड़ मर्सीफुल बनो।
இப்பொழுது உங்களுடைய சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு, எல்லைக்குட்பட்ட விடயங்களை விட்டுவிட்டு கருணை கொண்டவர்களாகுங்கள்.
मनसा सेवा में लग जाओ, सकाश दो,
மனதின் மூலம் சேவை செய்வதில் மும்முரமானவர்களாகுங்கள்.
शांति दो,
சக்தி வாய்ந்த சக்காசை மின்சாரத்தை கொடுங்கள், அமைதியை கொடுங்கள், ஆதாரத்தை கொடுங்கள்.
सहारा दो। अगर मर्सीफुल मन औरों को सहारा देने में बिजी रहेंगे
நீங்கள் கருணை கொண்டவர்களாகி மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே ஆதாரத்தை கொடுப்பதில் மும்முரமாக இருந்தால்
तो हाथ की बातों हाथ की आकर्षणों से,
நீங்கள் இயல்பாகவே எல்லைக்குட்பட்ட கவர்ச்சிகள், விஷயங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டவர்களாக அல்லது தொலைவில் சென்றவர்களாக ஆகிவிடுவீர்கள்.
हाथ की बातों से सदा ही दूर हो, मेहनत से बच जाएगी। मेहनत से बच जाएगी।
அப்பொழுது நீங்கள் கடின உழைப்பிலிருந்தும் விடுபடுவீர்கள்.
वाणी की सेवा में
வார்த்தைகளால் சேவை செய்வதற்கு நீங்கள் பெருமளவு நேரத்தை கொடுத்திருக்கிறீர்கள்.
बहुत समय दिया, समय
நீங்கள் அந்த நேரத்தை
सफल किया,
பிரயோசனமான முறையில் பயன்படுத்தினீர்கள். வார்த்தைகளால் சேவை செய்கின்ற நேரத்தை அத்துடன் செய்தியையும் கொடுத்தீர்கள்.
संदेश दिया, आत्माओं को संबंध
ஆத்மாக்களை உறவிலேயும் தொடர்பிலேயும் கொண்டும் வந்தீர்கள். நீங்கள் எல்லாம் என்னெல்லாம் செய்தீர்களோ அதெல்லாம் நாடகத்துக்கேற்ப மிக சிறந்த முறையிலே நீங்கள் செய்து முடித்தீர்கள்.
जो ड्रामा अनुसार किया। अब तक वो बहुत अच्छा किया,
இப்போ எவ்வாறாயினும் இப்பொழுது வார்த்தைகளால் சேவை செய்வதுடன் கூடவே
लेकिन अब भी वाणी के साथ
மனதின் மூலம் சேவை செய்வதற்கான பெருமளவு தேவை இருக்கின்றது.
मनसा सेवा की ज्यादा आवश्यकता। और ये
புதுசாக இருந்தால் என்ன, பழையவர்களாக இருந்தால் என்ன, மகாராத்திகளாக இருந்தால் என்ன, காலாட்படையாக இருந்தால் என்ன, அல்லது போர்
मनसा सेवा हर एक
போர் வீரர்களாக இருந்தால் என்ன, எல்லாராலும் இதை செய்ய முடியும்.
नया पुराना भारतीय घोड़ेसवार ज्यादा सब कर।
ஓம் சாந்தி.